காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், கிருபையா இந்த நாளை காண செய்திருக்கிறார், கூட இருந்து நடத்துவாராக. மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 9வது வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சமாதான கர்த்தர், சமாதான காரணர். சமாதான காரணர் என்று சொல்லும்போது அவர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கே சமாதானம் உண்டு. சமாதானம் உண்டாக காரணமாய் இருக்கிறவர். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே தம்மை சூழ்ந்திருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அவர் எப்படி சமாதான காரணராய் இருக்கிறாரோ அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறவர்களும் அப்படிப்பட்ட நிலையில் காணப்பட வேண்டும். அதாவது நாம் செல்லுகிற இடங்களிலே, நாம் இருக்கிற இடங்களிலே, நம்மோடு இருக்கிறவர்களுக்குள்ளே சமாதானம் உண்டாகத்தக்கதான சுபாவங்கள் தான் நம்மில் வெளிப்பட வேண்டுமே அன்றி, நாம் பேசுகிறது நிமித்தமாய், நாம் போனது நிமித்தமாய், நாம் இருப்பது நிமித்தமாய் அங்கே ஒரு பிரிவினையோ சண்டையோ கசப்புகளோ இப்படிப்பட்ட மாம்ச கிரியைகள் ஒன்று வெளிப்படாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும் என கர்த்தர் விரும்புகிறார். பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை தந்திருக்கிறார். நான் அவருடைய பிள்ளை என்று நான் சொல்வதில் மாத்திரமல்ல, என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் சொல்ல வேண்டும், இவன் அல்லது இவள் அவருடையவன், அவருடைய பிள்ளை, அவருடைய புத்திரன். எப்படி சொல்லுவார்கள்? இங்கே ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சீஷர்களை இரண்டு இரண்டு பேராய் ஊழியத்துக்கு அனுப்பும்போது என்ன சொன்னார் தெரியுமா? நீங்க ஒரு வீட்டுக்கு போகும்போது, அந்த வீட்டில் பிரவேசிக்கும் போது உடனே சொல்லுகிற வார்த்தை எதுவா இருக்க வேண்டும் தெரியுமா? சமாதானம். லூக்கா 10:5 ஆண்டவர் சொல்லுகிறார், வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது சமாதானம் சொல்லுங்கள்.
அதன் அர்த்தம் என்ன? நீ ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது உன்னிமித்தம் அந்த வீட்டிற்கு சமாதானம் தான் உண்டாக வேண்டுமே தவிர சண்டை உண்டாகக்கூடாது. ஒருத்தங்க கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறோம், அவர்களுக்குள்ளே சமாதானம் உண்டாகுவதற்கு ஏதுவானவைகளை தான் பேச வேண்டும். பிறரை பற்றி தேவையில்லாமல் பேசி அவர்களுக்குள்ளே சண்டை, கசப்பு, வைராக்கியம் இப்படிப்பட்டவைகளை விதைக்கிறவர்களாய் ஒரு நாளும் காணப்படாதபடி ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஆமென். சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா? ஆமென். சிலர் பாருங்க, சிலரை குறித்து சொல்லாம இருக்கவே முடியாது. நல்லா ஜபிக்கிறவங்களா இருப்பாங்க, எல்லா மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க, ஆனாலும் யாரை பற்றியாவது பேசிட்டே இருக்கணும். இது தேவன் விரும்பாத செயல். இது வேதம் அங்கீகரிக்காத செயல். வேதம் எதை அங்கீகரிக்கிறது? தேவன் எதை அங்கீகரிக்கிறார்? சமாதானம் பண்ணுகிறவர்களை வேதம் அங்கீகரிக்கிறது. நம்ம ஒரு இடத்துல 10 நிமிஷம் இருந்து பேசிட்டு வரோம்னா அந்த இடத்துல ஒரு சமாதானம் தங்கணும். எதற்காக இது தேவை தெரியுமா? நான் அவருடைய புத்திரன் என அறியப்பட வேண்டும். நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், இனி நான் அவருடைய பிள்ளை என தேசத்துக்கு அறியப்படும் போது அந்த இடத்துல அவர் நாமம் மகிமைப்படுகிறது. எனவே தான் எபிரேயர் 12:14 சொல்லப்பட்டிருக்கிறது, யாவரோடும் சமாதானமாயிருங்கள், யாவரோடும் சமாதானமாயிருங்கள், சமாதானம் பண்ணுங்கள். சமாதான காரணருடைய பிள்ளைகள் என்பதை ஒருபோதும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட கிருபைகளை கேளுங்க ஆண்டவர்கிட்ட. பிறரை பற்றி நிறைய பேசுகிறோமா? அது தவறான செயல். அந்த இடத்துல சமாதான குலைச்சலை நாம் உண்டாக்குகிறோம். சமாதான குலைச்சலை உண்டாக்குகிறோம் என்றாலே நாம் தேவனுடைய பிள்ளை என்கிற நிலைக்கு எதிராக செயல்படுகிறோம். ஒருபோதும் இந்த தவறை செய்யாதிருக்க ஆண்டவரிடத்துல கிருபையை கேட்போம். யாவரோடும் சமாதானமாக இருப்போம், சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருப்போம், சமாதான காரணருடைய பிள்ளை என அறியப்படுவோம். அதிலே கர்த்தர் மகிமைப்படுவார். எவ்வளவு பாக்கியம்! இந்த கிருபை ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனை இரக்கமுள்ள பிதாவே, சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாங்கள் காணப்படணும். சமாதான காரணரே, உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் அறியப்படணும். கிருபை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.